மற்ற ஆப் மாதிரி இல்லாம Thatzal Trip சிட்டியை தவிர தமிழகம் முழுவதும் எல்லா டவுன்களையும் இருக்கு. லோக்கல்ல மட்டும் இல்லாம ரெண்டல், அவுட் ஸ்டேஷன் ட்ரிப் டியூட்டின்னு எல்லா டவுனுக்கும் போகலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி Thatzal Trip-ஐ டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
இந்தியாவின் கிழக்கு கடற்கரையையும் ரஷ்யாவின் தூர கிழக்கு பகுதியையும் நேரடியாக இணைக்கும் சென்னை விளாடிவோஸ்டாக் கடல் வர்த்தக வழித்தடம் இந்திய வர்த்தகத்தில் முக்கிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. சுமார் 5600 கடல் மைல் நீளமுள்ள இந்த வழித்தடத்தை ரெட் சி வழியுடன் ஒப்பிடும்போது 40% வரை பண நேரத்தை குறைத்து கடல் வழி ஏற்றுமதி சரக்குகளை 24 நாட்களுக்குள் கொண்டு சேர்க்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த வழித்தடம் Chennai, பாராதீப் மற்றும் விசாகப்பட்டினம் துறைமுகங்களில் இருந்து ரஷ்யாவின் விளாடிவோஸ்டாக் துறைமுகத்திற்கு கச்சா எண்ணெய், LNG, coking நிலக்கரி போன்றவற்றை வர்த்தகம் செய்ய முக்கிய வழித்தடமாக அமையும். புவியியல் அரசியல் பதற்றம் நிலவும் சூழலில் இந்த வழித்தடம் ரெட் சீக்கு மாற்றான பாதுகாப்பான செலவு குறைந்த வர்த்தக வழியாக இந்தியாவுக்கு பெரும் பலனளிக்கும் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.